அன்பு சொற்கள் நேயர்களே வணக்கம். மது பிரியர்கள் மீது அன்பு. அவர்கள் வாழ நல்ல முறையில் அவர்கள் மதுவை சில நாட்கள் நிறுத்திட்டு அன்பாக அவர்கள் நல்ல ஜூஸாக குடிக்கலாம். அருகம்புல் ஜூஸு, சோற்று கற்றாழை ஜூஸு, இளநீர், கொய்யா சாறு, இந்த மாதிரி பல ஜூஸ்களை குடித்து தினமும் காலையில் இருந்தால் அவர்கள் அந்த மது பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கலாம். எல்லாம் நம் மனம்தான் எதையும் சொல்கிறது. அந்த மனம் சொல்வதை நீங்கள் சரியாக சிந்தித்து அந்த மனதுக்கு மனதுக்குள் வைத்தீர்களானால் அந்த நல்ல பழக்கங்கள் நமக்கு நல்லவையாக நடக்கும். தான் அடங்க தன் குலம் வாழும். அந்த குலம் வாழ்வதற்கு நம் உடல் நல்லா இருக்க வேண்டும். அது நல்லா இல்லை என்றால் குலம் எப்படி வாழும்? நாம் குடியில் மூழ்கி போய்விட்டோம் என்றால் சில காலம் நாம் வீரமாக ரொம்ப பெரிய ஆளாக எல்லாமே நம்ம சாதிக்கக்கூடியவாக இருப்போம். நாம் இறந்தால் கூட பரவாயில்லை என்று அந்த கௌரவத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த கௌரவம் கை கால் நின்று போய்விட்டு, வாய் கோணை விட்டால், கண்கள் மூடிவிட்டால் நாம் பலரை பார்த்து வெளியே சொல்ல முடியாமல் அழுது கொண்டு மனம் நொந்து நாம் எதையுமே செய்ய முடியாத நிலைமையில் நாம் மாறிவிடுவோம். அதனால் உடலில் பலம் இருக்கும் பொழுதே நம் உடம்பை காத்து கொள்ள வேண்டும். பிறரையும் நம்ம காப்பாற்ற முடியும். நம்மால் குடும்பத்தில் தாய் தந்தையருக்கு மனவேதனை, மனைவி கூட நன்றாக வாழ வேண்டும் என்று நம்மளை நம்பி வந்திருக்கிறார்கள். அவர்களை நடுத்தெருவில் நிறுத்துவதற்காக இந்த குடியை குடித்து அவர்களை மானத்தை எடுப்பதற்கு, அவர்கள் மரியாதையை போக்குவதற்கு, அவர்கள் சிந்தனையே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆக்கிவிட்டு அவர்கள் எங்கேயாவது ஓடுவதற்கு நாமே வழிகாட்டியாக இருக்கக்கூடாது. நல்ல வகையில் நாம் நன்றாக உழைத்து வாழ வேண்டும். பலர் நம்மளை மதிக்கும்படி வாழ வேண்டும். நாம் எந்த நேரமும் குடிப்பது, ஊரை சுற்றி கொண்டு இருப்பது, பார்ப்பவர்களாக நம்மளை கேவலமாக நினைப்பது, இதை போன்ற விஷயங்களை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு நல்லது. நாம் சொல்வதெல்லாம் உங்கள் நலனைக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, உங்கள் குடும்பம் நன்றாக இருப்பதற்காக, உங்கள் பிள்ளைக்குட்டியெல்லாம் நல்லா படித்து பெரிய லெவலில் வர வேண்டும். இந்த இடத்தை நாம் கிடைத்ததே பெரிய விஷயம். நாம் மனிதராக பிறந்ததே பெரிய விஷயம். ஆனால் இந்த மனிதராக பிறந்துவிட்டு நாம் பல மிருகங்கள் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மிருகத்தை பார்த்து தான் மனிதர்கள் பயப்படுவார்கள். ஆனால் நம்மளை பார்த்தே பலர் பயப்பட அளவுக்கு ஆக்கிவிடுகிறோம். அந்த பயம் இல்லாமல் நம்மை பார்த்து மனிதன் என்று அன்பாக பக்கத்தில் வந்து அமைதியாக பேசலாம், பழகலாம். இதை போன்ற நம் மரியாதையை நாமே தேட வேண்டும். குடித்து கெட்டு விடுவது என்று குடும்பத்தை காப்பாற்றி உயர்வாக நம்மை பார்த்து பலரும் மதிக்கும்படி நமக்கே நம்மேல் மரியாதை வரும் அளவுக்கு நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுவே என் வேண்டுகோள்.